இது வீட்டுல யாருங்க? சார், சார், நாயை கூப்பிடுங்க. நாயாது நரி மாதிரி இருக்கு. சார்,
யோ, யார் என்ன வேணும்?
இதுதான் நீயா? நாயை உள்ள கூப்பிடு, நான் முதலாளிய பார்க்கணும்.
சும்மா சொன்னா கேட்காது, ஏதாவது சம்திங் போடுங்க.
நாய்க்கு சம்திங்கா? இது எந்த நாட்டு நாயி?
எல்லாம் நம்ம நாட்டு நாய் தான்.
இதையும் இப்படி பழகிட்டீங்களா? நான் பிஸ்கட் கொண்டு வரலையா?
அதெல்லாம் இல்ல, சம்திங்னா துட்டுன்னு அர்த்தம்.
இந்தா, என்னையா வாங்க மாட்டேங்குது?
இந்த வீட்டு நாயை 5 ரூபாய் குறைஞ்சு வாங்குறதே இல்ல. இருங்க இருங்க, நாய்க்கு கொடுத்துட்டீங்க, நமக்கு ஏதாவது?
என்னையா அது கேட்லயே இவ்வளவு வசூல் பண்றீங்க, வீட்டுக்குள்ள எப்படி உண்டியில வச்சு வசூல் பண்றீங்களா?
போய் பாருங்க தெரியும்.
பாப்போம் பாப்போம்.
என்னங்க இது செருப்பு தொட்டு கும்பிட்டு இருக்கீங்க?
வேற செருப்பால் அடிப்பேன். செருப்பா இது? இதுக்கு நடுவுல தங்க தகட ஒளிச்சு வச்சிருக்கண்டி.
பீரோல புடவை கடையில இந்த பணம் இருந்ததுங்க.
ஐயோ, உங்க என்ன பட்டுச்சா? ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி ஆச்சே. அவ்வளவு கருப்பு பணமுடி.
பாத்ரூம்ல கொண்டு போய் மறைச்சிட்டுமா?
பாத்ரூம்ல ஏற்கனவே தங்க பிஸ்கட்டா கொட்டி வச்சிருக்கண்டி.
அங்கேயுமா?
அங்க மட்டுமா? Bedroom, sofa set, fan, radio, TV. இந்த பாரு, இது வீடியோ கேசட். இதுக்குள்ள தங்க தகடை சுருட்டி சுருட்டி வச்சிருக்கேன்.
அப்ப இந்த கருப்பு பணத்தை எங்கதான் மறைக்கிறது?
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. இதுல கொட்டு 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 கொட்டியா?
இந்த நோட்டை செல்ல அடிச்சிடாது.
அரிக்காதடி, நம்ம அதிர்ஷ்டம் செடி பூரா நோட்டா முளைக்க முடி.
சார்
யாரு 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 யாரு?
வணக்கம்.
நீ எப்படியா உள்ள வந்த?
உங்க நாய்க்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு தான் உள்ள வந்தேன்.
நீ யாரு?
என் பேரு கனகலிங்கம்.
உன் பேரை எவையா கேட்டா நீ எதுக்கு வந்த?
பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
பாத்துட்டு போவா? எதை பாத்துட்டு போலான்னு வந்த?
உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்னையவா? நான் தான் வெங்கடாச்சலம். நல்லா பாத்துக்க, முன்னாலையும் பாத்துக்க, பின்னாலையும் பாத்துக்க, சுத்தி பாத்துக்க.
சுத்தி பார்க்கறதுக்கு நீங்க என்ன தாஜ்மஹாலா? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
என்னையா முக்கியமான விஷயம்?
என்ன சார் செருப்பு தூக்கி மேல வச்சிருக்கீங்க, நல்லா இருக்கே.
10 லட்சம்
செருப்பு 10 லட்சமா?
அதுக்குள்ள
போய் மோர் வந்திருக்கு, போய் பாரு.
மோரா?
ஐயோ, சோறு வந்திருக்கும், போய் பாருடி. போயாண்டி.
இது என்ன வீடியோ கேசட்?
கோல்டு கோல்டு கோல்டன் கேர்ள் ஒரு இங்கிலீஷ் படம், அதை நீங்க பார்க்க கூடாது.
கோல்டா? ஏன்?
அதுல வந்து
அம்மு.
வணக்கங்க.
வணக்கம் தம்பி. என்ன யாருன்னு கேட்டீங்களே, இப்ப சொல்றேன். உங்க பையனுடைய வருங்கால மாமனார்.
டேய், என்னடா அது?
மாப்பிள்ளை சொல்ல வெக்கப்படுறாரு, நானே சொல்றேன். என் பொண்ணு ரஞ்சினிய உங்க பையன் லவ் பண்றாரு.
யார கேட்டு லவ் பண்ணா?
கேட்டு பண்ணுனா கல்யாணம், கேட்காம பண்றதா லவ்.
அத கூட எப்படியா பண்ணலாம்?
பண்ணிட்டாரே.
என் வயிறு எரியுது. இவனை பெத்து வளர்த்து ஆளாக்கி லட்ச லட்சமா செலவு பண்ணி படிக்க வச்சனே எதுக்காக?
யார கேக்குறீங்க?
இவன் கல்யாணத்துல வட்டியும் முதலுமா சேர்த்து வசூல் பண்ணத்தான். நீ குடிப்பியா? எந்திரிச்சு போயா வெளியில.
அப்பா, நான் கல்யாணம் பண்ண ஒரு பொண்ணு ரஞ்சினியை தான் கல்யாணம் பண்ணுவேன்.
ஆளை பார்த்தா அண்ணா காவடி மாதிரி இருக்கா. இவங்கிட்ட எப்படி நான் வசூல் பண்ணுவேன்?
வசூல் மன்னா நீங்க எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க?
லட்ச ரூபா கொடுப்பியா?
லட்ச ரூபாயா? அது என் செருப்புக்கு சமம்.
இவரு நம்மள மாதிரி செருப்புல வச்சிருப்பாரோ? ஆளை மடக்கிற வேண்டியதான். நீங்க எவ்வளவு தருவியே?
2 லட்சம் ரூபாய் தர்றேன். ஆனா ஒரு கண்டிஷன், கல்யாண செலவெல்லாம் உங்களுது. அதுக்கப்புறம் கல்யாண மண்டபத்துல வந்து உங்க வீட்டு நாய் மாதிரி அஞ்ச குடு பத்த குடுன்னு என்ன அறிக்க கூடாது.
நீங்க பணத்தை கொடுங்க, உங்க வீட்டு நாயா நானே வந்துடுறேன். பணத்தை எப்ப கொடுப்பியே?
பணம் ரெடியா இருக்கு, ஆனா ஒரு இழிச்சவன் கையில இருக்கு. எல்லாம் நாளைக்கு என் கைக்கு வந்துரும். இந்த வீடியோ கல்யாணத்தன்னைக்கு வீடியோலாம் எடுக்க வேண்டாமா?
இதையே எடுக்கிறீங்க?
அதை சொல்றேன்.
கல்யாணத்துக்கு வேற வாங்கிக்கிங்க, இதை இங்க வச்சிருங்க.
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
வரேன்.
போயிட்டு சமந்தி, சமந்தி, கல்யாணத்துக்கு அந்த செருப்பை போட்டுக்கிட்டு வாங்க.
என்ன
ஐயோ, செருப்பு செருப்பு ஒன்னா சேருது.
எதுக்கு இந்த மாலை?
மாணவர் மன்ற தேர்தலில் நீங்க ஜெயிச்சதுக்காக.
தேர்தலே நாளைக்கு தான் நடக்க போகுது.
போட்டியிலேருந்து நான் வாபஸ் வாங்கிக்க போறேன்.
ஓஹோ, தோத்துருவோம் பயம் வந்துருச்சா?
இல்ல, உங்க திறமையில எனக்கு அதிகமா நம்பிக்கை உண்டு. நீங்க ஜெயிச்சா அது நான் ஜெயிச்ச மாதிரி.
இப்படி எல்லாம் சொன்னா உன்னை நல்ல நம்பிடுவேன் நினைச்சியா?
ஜீவா,
லஞ்சம் வாங்கிட்டு ஏழைகளை மோசம் பண்ற அதிகார வர்க்கத்துக்கு பிறந்தவ நீ. தாயை போல பிள்ளை நூலை போல சிலைன்னு தெரியாது.
ஜீவா, நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு இல்லனா?
எஸ், நான் நினைக்கிற பொண்ணு இல்லதான்.
பிளீஸ் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நான் உங்களை நான் மனசார விரும்புறேன். I love you.
என்னது லவ்வா? இந்த காதுல பூ வச்சுட்டு போய் சொல்லு. போடிங் நீயும் லவ்.
Sir success.
என்னப்பா வருமான வரி ஆபீசரா நடிக்கிறதுக்கு ஆள் கூட்டு வரேன்னு சொன்ன, எங்க?
பார்த்தா நீங்க அசந்துருவீங்க. பிரமாதமா நடிப்பாங்க. சூப்பரா செட் பண்ணி வச்சிருக்கேன். இதோ வர்றாங்க பாருங்க. ஐயே, ஒண்ணு தங்குது.
அவர் யாரு?
12B பஸ்ல கண்டக்டர். இவர் பஸ்ல ஏறினாருன்னா அத்தனை பேர் இறங்கிடுவாங்க.
ஏன்?
அவங்க அவங்கள பொறுப்பான இடத்துல இறக்கி விடுவார்.
என்னப்பா
ஆரம்பத்திலேயே சுதப்பிரியே, உள்ள வந்து ஒழுங்கா நடிப்பியா?
கவலையே படாதீங்க, வீட்டுக்குள்ள படிமலை எவனாவது ஏறி நின்னா இறக்கி விட்டுருவேன்.
ஐயோ,
படினா ஃபுட்போர்டு. தொழில் ஞாபகத்திலே இருக்கார் பஸ் கண்டக்டர்.
இவர் பஸ் டிரைவரா?
பழம்பெரும் நாடக நடிகர். ஸ்ரீவள்ளி நாடகத்துல ராஜபாட்டு வேஷம் போட்டு மேடையில நின்னு இவர் பாடினாருன்னா கேட்கறவங்க அத்தனை பேர் அவுட்.
இப்ப நான் பாடினாலே எல்லாருமே அவுட்டு.
வேண்டாம்.
எப்ப நிறுத்துவாரு?
மூச்சு நின்னா நிறுத்திடுவார்.
ஏப்பா 3 பேர் வருவாங்கன்னா 2 பேர் தான் வந்திருக்காங்க.
இன்னொருத்தர் வந்தார், தங்கிட்டார், வருவார்.
என்னய்யா இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்காரு. இவர் வீட்டுக்குள்ள போயிட்டு திரும்பி வந்துருவாரா?
கவலைப்படாதீங்க, ஒரே ஆத்த ஆத்திடுறேன். இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கு வேற என்ன ஐநா சபை மெம்பரா?
நைனா டீ கடையில டீ ஆத்திக்கிட்டு இருந்தவர்.
வணக்கம்.
என்ன இந்த வேலை வளைகிறாரு?
நிமிர்ந்து இருந்தார். கோட்டு போட்ட உடனே வெயிட் தாங்காம வளைஞ்சிட்டார்.
கேட்டு வரைக்கும் தாங்குவார்ல.
நான் கைத்தாங்களா கூட்டிட்டு போறேன்.
என்னமோப்பா, என் பொண்ணு கல்யாணம் இவர் உயிர்ல தான் இருக்கு.
கவலைப்படாதீங்க, இது மாதிரி எத்தனை
கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்ல வந்தாரு, இடையில இருமிட்டாரு. வாங்க போலாம்.
ஆண்டவா இவரை காப்பாத்து.
ஆமா, நீங்களா யாரு?
நாங்கள்
நாயை தாண்டி எப்படி வந்தீங்க?
நாங்க 4 பேரும் சேர்ந்து குலைச்சோம், நாய் பயந்துருச்சு.
ஐயோ, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
நாங்க இன்கம் டாக்ஸ் அதிகாரிங்க. மிஸ்டர் வெங்கடாச்சலம் இருக்காரா?
அவர் மேல போயிட்டாரு. என்னங்க
செத்து போன கணவனையே அழைக்கிறார்களே, அம்மையார் என்ன கற்புக்கரசி சாவித்திரியோ?
யோ போலாரே. யோ வாய முடியா, வந்த இடத்துல சொல்ல முடியாதீங்க, வாங்க.
என்னங்க என்னங்க, யார் வந்திருக்கா பாருங்களேன்.
என்ன பணத்தை நீக்கிட்டு இருக்கிற போது பூஜை வேலையில கரடி மாதிரி.
சீக்கிரம் வாங்களேன்.
நாங்க கரடி இல்ல, பூசாரி.
எந்த கோயிலுக்கு?
மாரியம்மன் கோயிலுக்கு கூழ ஊத்துறதுக்காக வந்திருக்கோம். யோ என்ன விளையாடுறியா? உன் வீட்டை சோதனை போடுறதுக்காக வந்திருக்கிற வருமான வரி அதிகாரிங்க நாங்க.
நான் வந்து கணக்கெல்லாம் கரெக்டா தானே வச்சிருக்கேன்.
நாங்க கேட்கறது மோர் கணக்கு பால் கணக்கு இல்ல, வருமான வரி கணக்கு.
ஐயோ, எனக்கு வருமானமே இல்லையே.
யோ கசுமாலா, ஃபுட்பால்ல நிக்காதயா, ஒண்ணு மேல ஏறு இல்லாட்டி கீழே இறங்கு. போலரைஸ்.
ஏடா கூடமா பேசுன, வாயில இன்ஜின் ஆயில ஊத்திடுவேன்.
ஐயா, வருமான வரி அதிகாரிகளே, சத்தியமா என்கிட்ட பணம் கிடையாதுயா.
பணம் இல்லைன்னு ஹோட்டல்ல மாவாட்டு.
மாவாட்டுறதா?
அப்படி ஆட்டி தாண்டி நானே ஹோட்டல்ல சேர்ந்தேன்.
ஆத்திர அவசரத்துக்கு பிடிக்கிறதுக்கு முடியலையே.
சைடுல பாரு.
எப்பா திரும்பி போற வரைக்கும் உயிரோட இருந்திருப்பா.
சீக்கிரம் கொண்டு சேர்த்துருப்பா. 2 மணிக்கு பால்கார வருவான், எடை கட்டணும்.
ஒன்ன கட்டுறேன். குயிக், சோதனை ஆரம்பிங்க.
பொம்பளை பக்கம் நிக்காதீங்க, டிராபிக் ஜாம் ஆயிடும். நீ முன்னால போ, நீ பின்னால போ, நீ ரிவர்ஸ்ல போ. ஆஹா, இந்த சுதி எத்தனை கட்டை?
நாட்டுக்கட்டை.
இதற்கு நான் பாடியதில்லையே, இருந்தாலும் முயற்சிப்போம். சூரத்தன் நம்மை காவலை மீறி, சூரத்தன் நம்மை காவலை மீறி சொல்லாமலே வந்தா சொல்லு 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 யாரடி நீ?
நிறுத்தை நிறுத்தை. இது என்ன கூத்து கொட்டாயா? வந்த வேலைய பாருங்க.
என்ன உளறீங்க?
பாக்காதீங்க பாக்காதீங்க.
நீ என்ன சொல்றது, நாங்க என்ன கேக்குறது? நாம் சோதனையை தொடங்குவோம். கமான், வேட்டையை ஆரம்பிங்க.
பொக்கிஷத்தை எங்கே இருக்கிறது?
என்னையா பண்ண?
இந்த விசில் கிடைச்சது, நான் எடுத்துக்கிட்டுமா?
ஒருவேளை வீட்டுக்காரனு கண்டக்டர் வேலை பார்த்துட்டு போனோம். அல்பம் அல்பம். ஐயோ வீட்டுக்காரர் பாத்துக்கிட்டு இருக்காரியா, பணத்தை தேடுற மாதிரி ஆக்ட் பண்ணு.
ஏண்டி இவங்களை பார்த்தா வருமான வரி அதிகாரி மாதிரி தெரியல, இன்கம் டாக்ஸ் ஆபீசர் மாதிரி தெரியுது.
என்ன
நானா ஏமாறுவேன்?
ஐயோ, பையன் வேற வீட்டுல இல்லையே. அவர் இருந்தாலும் புத்திசாலித்தனமா ஏதாவது சமாளிப்பான்.
ஐயா
ஆள் தெரியாம கூட்டு வந்துட்டேனே. அப்பா, இன்கம் டாக்ஸ் ஆபீசரா நடிக்க வந்திருக்கப்பா.
ஓஹோ,
எந்த எழுத்து? ஒரு இடம் விடாம தேடுங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த தொட்டில கால வைக்காதீங்க.
ஏன் இந்த தொட்டிக்கு மேல மட்டும் கால் வைக்க கூடாதுங்கிறீங்க? பணம் இங்க இருக்கு.
அத்தனையும் கருப்பு பணம், ஏழையின் கண்ணீர். கயவனே, நாளைய சரித்திரம் உன்னை தூ என்று காரி துப்ப போகிறது. பணமே உன்னால் என்ன குணமே.
நிறுத்துப்பா. இந்தப்பா பணத்தை பையில போட்டுக்கோ.
கொண்டாயா டிப்போல போய் பங்கு போட்டுக்கலாம்.
பால் டிப்போவா?
பஸ் போயா, பஸ் போயா,
பால் டிப்போ, பால் டிப்போ.
சரிப்பா, ஏதோ ஒரு டிப்போ.
பஸ் போ.
வெங்கடாச்சலம் சார், நீங்க நாளை காலைல பால் டிப்போக்கு வர்றீங்க. பணிவா குனிஞ்சு பால் கொடுக்குறீங்க. பணிவா குனிஞ்சு கணக்கை கொடுத்துட்டு ஆபீஸ்ல இருந்து பணத்தை வாங்கிட்டு போறீங்க. ஏன் குழப்பறீங்க?
எவன் குழப்பறேன்?
You are correct. I am very straight forward. Be careful. நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன்.
நேரா டிப்போக்கு போ.
எல்லாம் புது நோட்டியா, கசக்கிறாங்க.
ஐயோ, பணத்தை எல்லாம் அள்ளிட்டு போறாங்களே, கணக்கு காமிச்சு வாங்கிட்டு வாங்க.
அரைஞ்சிருவேன். கணக்கு இருந்தா தாண்டி காட்டுறதுக்கு.
எனக்கு அது பணத்தை பறி கொடுத்துட்டு சிரிச்சிட்டு இருக்கீங்க?
அடி இவளே, பாத்ரூம்ல மட்டும் கருப்பு பணம் 50 லட்சம் ரூபாய் இருக்கு. இந்த ஏமாளி பசங்க அதை விட்டுட்டு இதை எடுத்துக்கிட்டு போறாங்க. நானா ஏமாறுவேன்? இல்ல என்ன ஏமாத்த முடியுமா?
தாசில்தார் தனலட்சுமி அம்மையார் ஃபைல பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஃபைலுங்களை பார்த்தா தானே நாம பெத்தெடுத்த மயிலுங்களை கரை சேர்த்த முடியும்.
அந்த கரை சேர்க்கிற பொறுப்பைத்தான் நான் ஏத்துக்கிட்டேனே. இதை பார் கல்யாண பத்திரிக்கை. கனகலிங்கத்தின் மகள் ரஞ்சனிக்கும் வெங்கடாச்சலத்தின் மகன் வாசுவுக்கும் வர்ற 3ஆம் தேதி அன்னைக்கு ஜாம் ஜாம்னு ஜாம் பஜார் கல்யாண மண்டபத்துல கல்யாணம் நடக்க போகுது.
எப்படிங்க இது?
இதெல்லாம் என் சாதனை.
சாதனை சாதனைன்னு சொல்றீங்க, பின்னாடி சோதனை ஆகாம இருக்கணும்.
இந்த பாரு தனலட்சுமி, என் பொண்ணுங்க எப்படியெல்லாம் ஆசைப்படுதோ அப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் பாரு.
அம்மா, உங்களுக்கு போன் வந்திருக்கு.
எல்லாம் கடவுள் செயல்.
கடவுள் செயல் இல்ல, இந்த கனகலிங்கத்தோடைய செயல். ராகினி, ரஞ்சினிக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
அவ லவ் பண்ணாளே அந்த வாசு தானே மாப்பிள்ள?
உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு சொல்லு, உடனடியா ஃபிக்ஸ் பண்ணிடுறேன்.
எனக்கு கல்யாணமே ஆகாதுப்பா.
ராகினி, என்னம்மா சொல்ற?
நான் நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி மாப்பிள்ளை இந்த இந்தியாவிலே கிடையாதுப்பா.
இந்தியாவில இல்லைன்னா என்ன, வெளிநாட்டுல இருந்து கொண்டு வர்றேன். உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு சொல்லு.
எனக்கு வரப்போற மாப்பிள்ளை கோடீஸ்வரனுக்கு ஒரே மகனா இருக்கணும். படகு மாதிரி ஒரு பெரிய ஃபாரின் கார், பேலஸ் மாதிரி ஒரு பங்களா, பாக்குற புடவையும் கேக்குற நகையும் வாங்கி தரக்கூடிய வசதி. இது மாதிரி ஒரு மாப்பிள்ளை எனக்கு பார்த்து தர முடியுமா?
முடியும் மாவா? முடியாதுங்கிற வார்த்தை உங்க அப்பா அகராதியிலேயே கிடையாதும்மா. முதல்ல உன் அக்கா கல்யாணம், அடுத்து உன் கல்யாணம்.